Vannarapettai Parthasarathy நகரில் உள்ள கடைகளுக்கு அடிப்படை வசதி செய்து தரக்கோரி தற்போது பெண் வியாபாரிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பெண் வியாபாரிகள் சாலையில் படுத்து உருண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அந்த பகுதியில் பரபரப்பானது ஏற்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கோரிக்கைகளை நிறைவேற்றாத மாநகராட்சி மற்றும் மின்வாரிய அதிகாரிகளை கண்டித்து தற்போது பெண் வியாபாரிகள் அந்த பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பார்த்திபன், தற்போது பெண் வியாபாரிகளின் கோரிக்கை என்னவாக உள்ளது? மாநகராட்சி அதிகாரிகள் இது குறித்து என்ன சொல்றாங்க? இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வருணியா, chennai Vannarapettai Parthasarathy பகுதிகளில் தற்போது வியாபாரிகள்லாம் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதனால் வந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. பல முறை வந்து புகார் கொடுத்தும் சரி, மாநகராட்சி சார்பாக வந்து அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரவில்லை என்பதால் தற்போது அவர்கள் சாலை மறியல படுத்து நூதன முறையில இந்த போராட்டத்தை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சாலையோரம் இருக்கக்கூடிய அந்த கடைகளுக்கு வந்து மின்சார வசதிகள், கழிப்பறை வசதிகள் எதுவும் செய்து தராமல் நீண்ட காலமாக இவர்களுக்கு வந்து கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இருக்கக்கூடிய இடத்து தற்போது பல முறை வந்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் வந்து புகார் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காத நிலை விளைவின் காரணமாக தற்போது அங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள் இந்த சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக பார்த்தசாரதி தெருவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டுமே வியாபாரிகள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில தற்போது போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறது. திடீரென தங்களின் மின் இணைப்பு மின் இணைப்பும் வந்து துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும், இதனால் வந்து பல முறை வந்து பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் வந்து தொடர்ந்து அதாவது வியாபாரிகள் வந்து தங்களுடைய வியாபாரத்தை செய்ய முடியாமல் மின் இணைப்பு இருள் சூழ்ந்து இருப்பதாகவும், தொடர்ந்து இது போன்ற ஒரு அவல நிலை எங்களுக்கு நீடித்து இருப்பதால் பல முறை புகார் தெரிவித்தும் வந்து நடவடிக்கை எடுக்காத நிலையில தற்போது இந்த சாலை மறியலில் ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். தமிழக அரசு கவனத்தில் வைத்து தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய வியாபாரிகளுடைய பேச்சுவார்த்தைக்கு அழைத்து மாநகராட்சி அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பது இவர்களுடைய பிரதான ஒரு எதிர்பார்ப்பாக கோரிக்கையாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. வருணியா.
பார்த்திபன், விவரங்களுக்கு நன்றி.